இவன் செய்யற ஈசிஆர்ல கூத்தடிக்கிறான். எல்லாம் இன்னைக்கு புதிய கலாச்சாரம் தமிழ்நாட்டுல உருவாயிருக்க பள்ளப்பட்டி மக்களே. என்ன கலாச்சாரம் தெரியுமா? இவங்க எல்லாம் கும்பலா பணக்கார பசங்களா ஈசிஆருக்கு போறானுங்களா, எல்லாரும் கார் செயினை ஒரு பெரிய கூடையில போட்டு குளுக்குறானுங்களா, யார் கார் யார் சாவி கிடைக்குதோ அவன் அவன் பொண்டாட்டி கூட போகலாமா. வரண்டா ஒரு நாளைக்கு தமிழ் படையோட வரண்டா, வரேன் ஈசிஆருக்கு வரேன், உள்ள நுழையிறேன், உங்க பங்களாவை கைப்பற்ற செருப்பாலே அடிக்க வைக்கிறாங்க. மகளிரை கூட்டம் வந்தவங்களை செருப்பாலே அடிக்க வைக்கிறேன். இது கலாச்சாரமாடா? இது என் தமிழுடைய கலாச்சாரமாடா? குத்தாட்டம். சட்டமன்றத்துல துணிஞ்சு கேட்டேன் கலைஞரை, கலைஞர் அவர்களே, நான் நீங்கள் நடத்துகிற கலைஞர் தொலைக்காட்சியை பார்த்தேன், அதுல மானாட மயிலாட என்ற நிகழ்ச்சி நடத்துறீங்க, ஒரு முறைக்கு பல முறை பார்த்தேன், திரும்ப திரும்ப பார்த்தேன், அதுல எங்கேயும் ஒரு மானிங்கான ஒரு மயிலிங்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னேன். என் சகோதரி இருக்காங்க, நான் சொல்லக்கூடாது, namitha தான் ஆடிக்கிட்டு இருக்கிறான் அரையும் குறையுமா. கலைஞர் அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிட்டார். உடனே அவருக்கு தான் தெரியுமா ஆளை போட்டு விடுவார்ல. உடனே எனக்கு ஜோடிக்கு பக்கத்துல துரைமுருகனை பார்த்தாரு. என் பங்காளி வீரபாண்டி சிங்கம் இல்லையா, அது ஒண்ணும் சொல்லல, அது அமைதியா இருந்துச்சு. உடனே துரைமுருகன் இருக்கிறார்ல, எப்ப பார்த்தாலும் ஜோக் அடிப்பார் சட்டமன்றத்துல. உடனே velmurugan உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? சொல்லுங்க. என்னங்க? தமிழ்நாட்டுல ரேட்டிங்ல நம்பர் ஒன்னு kalaignar டிவில எந்த நிகழ்ச்சி தெரியுமா? மானாட மயிலாட தான். எனக்கு கோவம் வந்து போச்சு. பெண்கள் கூட கோச்சிக்காதீங்க. துரைமுருகனை பார்த்து சொன்னேன், மாண்புமிகு மூத்த அமைச்சர் அவர்களே, நான் ஒரு முறைக்கு பல முறை பார்த்தேன், நாட்டுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை நாகரிகத்தை சீரழித்து சின்ன பின்னமாக்குற அந்த நிகழ்ச்சியில் மானும் ஆடவில்லை மயிலும் ஆடவில்லை, நமிதாவின் மாதான் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னேன். தலை குனிஞ்சிட்டார் துரைமுருகன். வரலாறு சட்டமன்ற பதிவுகள் இருக்கு.